புத்தக வாசிப்பு பல நன்மை தரும். புத்தகங்கள் வாயிலாக அறிவையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும். உடலுக்கு எப்படி உடற்பயிற்சி இருக்கிறதோ அதுபோலவே மனதிற்கும் அறிவிற்கும் வாசிப்பு. Sir Richard Steele. குழந்தைகளுக்கு வாசிப்பு ஏன் அவசியம் என்பதை அறிந்து கொள்வோம். ஒன்று, மொழி அறிவையும் பேச்சு ஆற்றலையும் வளர்க்கும். இரண்டு, உடல் இயக்க திறன்களை மேம்படுத்தும். மூன்று, ஊக்கப்படுத்தி முன்னேற வைக்கும். நான்கு, நினைவாற்றல் அதிகரிக்கும். ஐந்து, குடும்ப உறவுகளை வலுவாக்கும். வாசிப்பு பழக்கம் வளரும் குழந்தைகளை மட்டுமல்ல, வளர்ந்த மனிதர்களையும் செதுக்கும். உதாரணத்திற்கு ஒன்று, மன அழுத்தத்தை குறைக்கும். இரண்டு, மனதை ஒருமுகப்படுத்தும். மூன்று, கருத்துக்களை பகிர ஏற்க வழி வகுக்கும். நான்கு, மன அமைதியுடன் நல்ல தூக்கத்தை வழங்கும். ஐந்து, மனநிலை உடல்நிலை ஆகியவற்றை புரிந்து கொள்ள வழி வகுக்கும். புத்தக வாசிப்பு பல நன்மை தரும்.